சிம்மராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கார் ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும். அதனால் உங்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் தடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில், இதில் சூரியன் மட்டும் கிடையாதுங்க, மாதம் முழுவதும் சனி உங்களுக்கு தடையை ஏற்படுத்திட்டு இருக்காரு. வார்த்தைகளில் தடையை ஏற்படுத்துகிறாரு, உங்களுடைய வளர்ச்சியில் தடையை ஏற்படுத்துகிறாரு, உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை, பூர்வ புண்ணிய ஆசீர்வாதத்தை தடுக்கக்கூடிய வகையில் சூரியன் சனி பயிற்சி சனி செயல்படுறாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியும் சூரியனும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை. ஆனால் யார் சாதகமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் குரு ரெண்டு பேருமே சாதகமாக இருக்காங்க. இவருக்கு எடுத்தாருன்னா அவர் நல்லது பண்ணுவார், அவருக்கு எடுத்தாருன்னா இவர் நல்லது பண்ணுவார். ஸோ குரு சுக்கிரன் சாதகமாக இருக்காங்க. ஆனால் சுக்கிரன் இருபதாம் தேதி அன்னைக்கு விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு தூக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருபதாம் தேதிக்கு மேலே. புதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. இந்த மாதம் முப்பதாம் தேதி அன்னைக்கு ராசிக்குள்ள வராரு. புதன் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துறாரு. ஆக்சுவலாக நீங்கள் வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணுங்க. பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னா உங்களுக்கு லாபம். இந்த சக்தின்ட்டு ஒரு படம் வந்தது, அந்த படத்தில் வரக்கூடிய டைலாக், அஞ்சு நிமிஷத்தில் பேச வேண்டிய வார்த்தையை நான் மூணு நிமிஷத்துலேயே பேசிட்டேன், அதுதான் என்னோட லாபம், அந்த ரெண்டு நிமிஷம் தான் என்னோட லாபம்ன்ட்டு அந்த ஹீரோ சொல்லுவார். அது மாதிரி நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைச்சி பேசுகிறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு அதனால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தினுடைய சூக்ஷ்ம பலனை இவ்வளோ தான். இதுக்கு மேலே டீட்டெயில்டாக இனிமேல் தான் சொல்ல போகிறேன். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலாம் பன்னெண்டு பதி பன்னெண்டு பதிமூணுலாம் உங்களுக்கு சுமார் பலன்கள் தான். பதிமூ பதினாலாம் தேதிக்கு மேலே மறுபடியும் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஆரம்பிக்கும். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா, ஆனால் அந்த சங்கடத்தில் கூட ஒரு நல்லதும் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேருகின்ற சந்திரன் வார்த்தை விரயத்தை கண்ட்ரோல் பண்ணினா அது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் இது வேணுமா இது வேணுமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. வார்த்தை விரயத்தை பண்ணுவீங்களா இல்லை லாபத்தை ஏற்படுத்திக்கணுமா அப்படின்னா, லாபத்தை ஏற்படுத்தணும்னு வார்த்தையை குறைங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி காலை ஆறு மணி பத்து நிமிடத்துலேருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களையும் நான் சொல்லியிருப்பேன்.
சாதகமான நாட்களில் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலுன்னு சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டால்னா உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கார். அதனால் குரு உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்த மாட்டார். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதுக்கு காரணம் என்னென்னா வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணணும். பத்து வார்த்தை பேச இல்லை, நூறு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை பேசினா உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தோர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. குழந்தைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மாத முற்பகுதி செலவுகளை கொடுத்தாலும் மாத பிற்பகுதி மனோ தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா ராசிநாதன் சூரியன் ராசிக்குள்ள வந்துடுறாரு. ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய சூரியன் மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நீங்க பேசுறது வந்து நெருப்பா கக்குறீங்க, பாம்பு போட்டுட்டே இருக்கீங்க, வாயால ஏதாவது ஒரு நியூக்ளியர் பாம்பு போட்டுட்டே இருக்கீங்க. இதனால நீங்க பேசுறது எதிர்ப்புகளை வலுக்க செய்யுமே தவிர எதிர்ப்புகளை வலுவிழக்க செய்யாது. அதனால கவனமா பேசுங்க. குடும்பத்துல எதிரிகளின் தொல்லையை அடக்கி ஆளும் ஆற்றல் ஏற்படுத்துகின்ற மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். அதுவும் மாத பிற்பகுதியில் உங்களுடைய எதிரிகள் உங்களை பார்த்தா நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு வ உங்களுக்கு ஆக்ரோஷம் இருக்கும். உங்ககிட்ட தப்பு இல்லை இருந்தாலுமே நீங்கள் ஆக்ரோஷமாக இருப்பீங்க. தப்பு இல்லைன்னா கேட்கவா வேணும், வச்சு செய்ய மாட்டீங்க. ஏன்னா தலைமை பண்பு உள்ள ராசி இந்த சிம்ம ராசி. உங்களுடைய குடும்பத்தில் தவறுகள் இருந்ததுன்னா சவுக்கெடுத்து அடிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் எதிரிகள் அரண்டு ஓடக்கூடிய மாதமாக இருக்கும். அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு மாத பிற்பகுதி காரணமாக இருக்கும். சுக்கிரன் இருபதாம் தேதி உங்கள் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது, இந்த சுக்கிரன் இருபதாம் தேதி விரயஸ்தானத்துக்கு வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தி கொடுப்பார். பெரிய மனிதர்களால் பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் ஆதாயத்தை ஏற்படுத்துவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், சிங்கிங், பாட்டு, இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது, பெயிண்டிங், அந்த மாதிரி அடிஷ்னல் விளையாட்டுலாம் இருக்கிற விளையாட்டு சம்பந்தமான தொழில் எதெல்லாம் அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸோ அதில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த சிம்மராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துக்கு வரும்போது ஜூன் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு மேலே உங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த வெற்றிக்காக நீங்கள் சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனை அடைக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக இளைய சகோதரர்களின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய எழுச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதுவும் குறிப்பாக நீங்கள் பெண்கள் சார்ந்த வியாபாரம், நகைகள் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் நகைக்கடை, இமிட்டேஷன் ஜுவல்லரி, இந்த ஸ்டோன், இந்த லக்கி ஸ்டோன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, லேடிஸ் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கி விற்கிறவங்க, இதெல்லாம் இந்த ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாக ச சாரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து கடந்த காலத்தில் உங்களுடன் நட்பில் இருந்த இல்லை உறவில் இருந்த சில நபர்களின் குறுக்கீடு உங்கள் வாழ்க்கையில் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் பட்டும் படாமலும் கண்டும் காணாமலும் இருப்பது நல்லது. ஏன்னா ரிலேஷன்ஷிப் சில பேர்த்துக்கு ஒத்து வரும், சில பேர்த்துக்கு ஒத்து வராது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்லேயும் நீங்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவீங்க. அதனால் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த சிம்மராசியில் பிறந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதத்தில் உங்களை உங்களுடைய அந்த பார்ட்னரை விட்டு விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. அதுவும் சூரியன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற பதினஞ்சாம் தேதிக்குள்ளார. ஸோ இதனால் உங்களுக்கு சில சில விஷயங்கள் செலவுகளை கொடுக்கும், சில விஷயங்கள் இழப்புகளை ஏற்படுத்தும், சில விஷயங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். உங்கள் சுய கௌரவத்தை, உங்களுடைய சுயத்தை மீண்டும் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். அவங்க செய்யக்கூடிய தவறுகளை கண்டுபிடிப்பீங்க. ஏன்னா அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, அவங்க என்ன பொய் சொல்கிறாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், எல்லா விதமான சங்கடமும் இருக்குது. அஷ்டம சனி, அதுவும் வக்கரகதியில், ஒரு அஷ்டம சனியே கெடுதல், இதில் வக்கரகதியில் வேற இருக்கார். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா துர்கா சப்தஸ்லோகியும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு துணை இருக்கும். துர்கா சப்தஸ்லோகிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அல்லது நீங்கள் பிறந்த கிழமையில் சிவ் துர்கா சப்தஸ்லோகியை பாராயணம் செய்து வாருங்கள். எதிரிகள் தொல்லை விலகும், அவமானங்களை அடித்து நொறுக்கும் ஆற்றல் ஏற்படும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.